துப்பாக்கி சூடு நடந்ததே எனக்கு டிவியை பார்த்துதான் தெரியும் சொன்ன ஒரு ஆளு, எதை பற்றியுமே கவலைப்படாம முதலமைச்சருக்கு இருக்கிற தகுதியே இல்லாத ஒரு ஆள் இன்னைக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு உட்கார்ந்திருக்காரு. இந்த கொடுமையான கொடூரமான நிகழ்வுகளை காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்குது? ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொடூரமான இந்த நிகழ்விற்கு முடிவிற்கு மிகவும் வேதனைப்பட்டு அவரே அறிக்கை கொடுத்து உடனடியாக கைது செய்து, கைது பண்ணவர்கள்லாம் விசாரணை முடிஞ்சில்ல, விசாரணை முடியல, முடியறதுக்கு முந்தைய அவசரப்பட வேணாம். சரியான முறையில எவிடன்ஸோட விசாரணை அதிகாரிகள் கரெக்டா பிடிச்சு கொண்டு வருவாங்க. மணிப்பூர்ல bjp ஆட்சி, அங்க போயா 420 மலை, நரேந்திர மோடியை இன்னும் வாயவே திறக்கல. இந்த 420 மலையும் இந்த எடுபிடியும் சும்மா அரசியல் பேசுறாங்க.
ஏன் சிலர் அந்த சிலர் யாருன்னு நீங்க சொல்றீங்க?
சிலர் சனாதனத்தை யார் ஆதரிக்கிறார்களோ, வர்ணாசிரம் தான் வேண்டும் என்று எவர் கொடி பிடிக்கிறார்களோ அவர்கள் தான். அந்த கூட்டத்தின் ஆட்டம், அந்த ஆட்டத்தின் விளைவுதான் இந்த திட்டங்கள். உட்கார்ந்த இடத்துல இருந்தே ரகசிய திட்டத்தை போட்டி இன்றைக்கு நடைபெறுகின்ற சமூக நீதி ஆட்சி, தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு நம்ம தொல்லை கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி கூட செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் முன்னாள் திமுக எம்எல்ஏ திரு அண்ணன் cuddalore Ela Pugazhendhi அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது எதிர்கட்சிகள் எள்ளி நகையாடுற அளவுக்கான குற்றங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்துட்டு எழுப்புறாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பதான் விசசாராய பிரச்சனைகள்லாம் இதாயிடுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல வந்துட்டு ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரே வெட்டி நடு ரோட்ல கொல்லப்படுறாங்க, அதுவும் தமிழ்நாட்டோட தலைநகரத்துல. அப்படிங்குள்ள காவல்துறை என்ன மாதிரி நடந்துக்குது, ஏன் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது? ஏன்னா எடப்பாடி அவர்கள் வந்துட்டு முதுகெலும்பில்லாத முதல்வர்னு சொல்லப்பட்ட காலத்துல இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கல, ஆனா இப்ப இந்த மாதிரி நடக்குது.
அதாவது அடிப்படையில ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தனிநபர்களுடைய பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள், காவல்துறை என்பது, சட்டம் ஒழுங்கு என்பது, பாதுகாப்பு பணி என்பது என்று தனித்தனியாக நம்ம பிரிச்சு பார்த்தா புரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தை பொறுத்தவரையில், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்கேயுமே இல்லாத அளவிற்கு இந்திய துணைக்கண்டத்திலே மிகவும் சிறப்பாக முதன்மையான ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கணும்ன்ற அடிப்படையில ஒவ்வொரு துறையிலும் முதன்மை வருகின்ற பொழுது, காவல்துறையை பொறுத்தவரையில் அவர்களுடைய உயர் அதிகாரிகளின் மீட்டிங் ஒவ்வொரு முறையும் லா அண்ட் ஆர்டருக்காக போடுவாரு. ஒரு மாதம் 2 மாதத்திற்குள்ள ஒவ்வொரு முறையும் கலந்து பேசுவது, இந்த நாட்டில் நடைபெற்றிருக்கிற பல்வேறு சூழ்நிலைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் போடுறாரு. இப்படி ஒரு நிர்வாக திறமையோடு இருக்கிற முதலமைச்சரை துப்பாக்கி சூடு நடந்ததே எனக்கு டிவியை பார்த்துதான் தெரியும் சொன்ன ஒரு ஆளு, எதை பற்றியுமே கவலைப்படாம முதலமைச்சருக்கு இருக்கிற தகுதியே இல்லாத ஒரு ஆள் இன்னைக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு உட்கார்ந்திருக்காரு. ஒண்ணு. ரெண்டாவது, இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகள் லா அண்ட் ஆர்டர் என்பதை விட இந்த கொடுமையான கொடூரமான நிகழ்வுகளை காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்குது? ஒரு சம்பவம் நடக்குது, எதுக்காக ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, எதுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு, மாவட்ட அதிகாரிகள் மாநில அதிகாரிகள் எல்லா இடங்களிலும் காவல்துறையினுடைய பார்வையில் இருப்பதனாலதான் பல இடங்கள்ல நடைபெற்று கொண்டிருக்கின்ற பல சட்ட மீறல் பிரச்சனைகள் தடுக்கப்படுது, உள்ள தூக்கி போடுறாங்க. டெய்லி நம்ம பேப்பர்ல பாக்குறோம், குண்டா சட்டத்துல எத்தனை பேர் போடுறாங்க என்ன. ஆனால் அவற்றையும் மீறி தனிநபரினுடைய காழ்ப்புணர்வுகளை ஒவ்வொரு இடத்துல நடைபெறுகின்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்றதுல சட்டத்தை மீறி செய்கின்ற பிரச்சனைகளால் நடைபெறுகிற இந்த வேலைகள். இதுக்கு இப்ப முதல்வர் அவர்கள் நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொடூரமான இந்த நிகழ்விற்கு முடிவிற்கு மிகவும் மனக்க வேதனைப்பட்டு அவரே அறிக்கை கொடுத்து உடனடியாக கைது செய்து சம்பந்தப்பட்டவர்கள் உடனே நடவடிக்கை கைது செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வேலைகள் செய்யணும்னா காவல்துறை விரைவாக செய்து கொண்டிருக்கு.
இல்ல
எதிர்பாராத நேரத்தில் நடைபெற்ற சம்பவம் அது.
இந்த இடத்துலதான் சரணடைந்தவர்கள் மேலதான் சந்தேகமே இருக்குது. சரணடைந்தவர்களுடைய வாக்குமூலங்களை வைத்து பார்க்கும்போது இந்த பிரச்சனை உருவானது ஆருத்ரா கோல்டு முறைகேடு விஷயத்துலதான் இந்த பிரச்சனையே உருவாகுதுக்குள்ள ஆருத்ரா கோல்டு மேலே நீங்க சரியான நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகள் அப்போதே கைது செய்து ஆருத்ரா கோல்டுல முக்கியமா பாத்தீங்கன்னா பாஜக இருக்கக்கூடிய பல முக்கிய புள்ளிகளுடைய தலையீடுகள்லாம் இருக்குன்னு எல்லாம் தெரிஞ்சும் அந்த வழக்கை தொடர்ந்து இழுத்தடிச்சிட்டு இருந்ததுனால இது போன்ற சம்பவங்கள் நடக்குது. ஆருத்ரா கோல்ட்ல அரசாங்கம் வந்துட்டு எப்படி இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல்வர் அவர்களுக்கு உளவுத்துறை சரியான அறிக்கை கொடுக்குதான்னு ஒரு கேள்வி எழும்புது. காவல்துறை உண்மையிலே முதல்வருடைய கட்டுப்பாட்டுல செயல்படுதா? ஏன் வந்துட்டு இவ்வளவு குற்றச்சம்பவம் நடந்துகிட்டே இருக்குது? ஒவ்வொரு குற்ற சம்பவம் நடந்தா கூட முதல்வர் வந்து வேதனைப்படுறாரு, அது வந்துட்டு இதாகுது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை தொடர்ந்து அலட்சியமா இருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப உரிய நடவடிக்கை எடுக்கிறார்களா என்பது ஒண்ணு. இப்ப நடந்து கொண்டிருப்பதில் இப்ப கைது பண்ணவர்கள்லாம் விசாரணை முடிஞ்சில்ல, இன்னையோட விசாரணை முடிஞ்சு அவங்களை பிடிச்சு போட்டாங்கன்னு இல்ல, மேற்கொண்டும் தீவிரமாக இன்னும் ஆழமாக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறும். இவர்கள் மூலமாக நடந்ததா, இவர்களால் யார் அனுப்புனாங்க, இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்பதெல்லாம் விசாரணையில் வரும், ஒவ்வொரு வழக்கிலும் நடைபெறுவது போல. அதனால விசாரணை முடியல, முடியறதுக்கு முந்தைய அவசரப்பட வேணாம். சரியான முறையில எவிடன்ஸோட விசாரணை அதிகாரிகள் கரெக்டா பிடிச்சு கொண்டு வருவாங்க. அப்பதான் நம்ம சட்டப்படி எதையும் செய்ய முடியும். வெளியில இருந்து பேசுறது வந்து சாதாரணமா ஏன் அதை செய்யல இதை செய்யலன்னு கேட்கலாம். அதே நேரத்துல ஒரு வழக்கு என்று வருகின்ற போது அதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயமும் காவல்துறை உண்டு. நாம அந்த உண்மையும் பார்க்கணும். இவர்களை பிடித்தார்கள்னா இவர்களுக்கு மேலேயும் விசாரணை இருக்கு, இவர்கள் மூலமாகவும் கண்டுபிடிக்கிறது இருக்கு. அதனால கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது ஒண்ணு. இது ஒரு கொலை சம்பவமாக ஒரு மனிதரை ஒரு மாநில தேசிய அளவில் இருக்கிற ஒரு இயக்கத்தினுடைய ஒரு மாநில தலைவராக இருப்பவரும் நீண்ட காலத்திற்கு முன்பு நல்ல பல இடங்களில் கல்வி வசதிகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து நல்ல பெயர் பெற்றவருமாக இருக்கக்கூடியவர் எதிர்பாராத விதமாக வீட்டு வாசல் அவர் வந்து நிற்கின்ற பொழுது அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நடைபெற்றிருக்கிற இந்த எதிர்பாராத கொலை, படுகொலை, இந்த கொடுமையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுல யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல, கொலை நடந்ததுக்கும் இல்லைங்கன்னா கொலை நடந்ததுக்கும் 250 மீட்டர் தூரம் தான் காவல் நிலையமே இருக்குது.
அதனால இப்ப நடவடிக்கை எடுப்பாங்க.
அப்ப குற்றவாளிகள் அவ்வளவு தூரம் வந்துட்டு, ஏன்னா காவல் நிலையம் அருகில இருக்கும் போதே பாத்தீங்கன்னா கொலை குற்றவாளிகள் வந்து கொலை பண்ணிட்டு போற அளவுக்கு அவங்களுக்கு துணிச்சல் வந்திருக்குனாக்கா, அப்போ வந்துட்டு காவல்துறை வந்துட்டு செயலிழந்திருக்குது. முதல்வர் வந்துட்டு காவல்துறை சரியா இயக்கல, ஏன்னா அவர் தானே காவல்துறையோட அமைச்சர் அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் எழுப்புறாங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்சி மாற்றம் வந்த உடனே வந்துட்டு அரசின் மேல அக்கறை உள்ள திமுக அரசு நல்லபடியா நடக்கும் அக்கறை உள்ள பல பேரும் சொன்னது, அரசு போலீஸ்காரர்கள் மேல கடுமையான வந்துட்டு இது பண்ணும். ஏன்னா கடந்த 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா பாஜக RSS சித்தாந்தவாதிகளை எல்லா அரசு துறையிலும் ஓடி இருக்காங்க. இவர்களெல்லாம் சரியா களை எடுத்து இவர்களெல்லாம் சரிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. உயர் பொறுப்புகள்ல இவர்கள் எல்லாம் இது பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட அறிவுறுத்தல்கள் ஆட்சியின் மேல் அக்கறை இருக்கவங்க தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா முதல்வர் அவர்கள் தொடர்ந்து அரசு அதிகாரிகள்ட்ட ஒரு சாஃப்ட் கார்னரை மெயின்டைன் பண்றதுனாலதான் அதாவது காவல்துறையிட்ட ரொம்ப சாஃப்டா நடந்துக்கிறாரு, அதனாலதான் இப்படி குற்ற சம்பவம் நடக்குது அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல. எதுக்கு ஏன் சாட்டையை சுழற்றுவதற்கு முதல்வர் தயங்குகிறார் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புது இல்லைங்களா?
இல்ல, விமர்சனங்கள் பண்ணுவதோ இல்லை அது குறித்து தகவல்கள் சேகரித்து எதையோ சொல்லுவதோ அவரவர்களுடைய கருத்து, அவரவர்களுடைய விருப்பம், அவரவர்களுடைய நோக்கம், அவரவர்களுடைய எண்ணத்தில் ஏற்பட்ட சிந்தனையினுடைய விளைவுன்னு வச்சுங்க. ஆனால் நடவடிக்கை நடப்பது என்பதை நம்ம பார்க்கும்போது லா அண்ட் ஆர்டர், சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு என்பது இந்த பிரச்சனைகளில் இது மேற்கொண்டு எந்த விதத்திலும் பெருசாகி விடாம, இதனால பல பேர் பாதிப்பு வந்து விடாம உடனடியாக நடவடிக்கை எடுத்து கைதுகள் செய்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 2 நாள் 3 நாள்ல இன்னும் நிறைய செய்திகள் வரப்போது நாம பார்க்க போறோம். அதுல இன்னொன்னு நம்ம கவனிக்கணும். திமுக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்பதற்காக காவல்துறை எல்லாம் என்ன பண்ணுது அப்படின்றீங்களே, காவல்துறை எல்லோரையும் நம்ம குறை சொல்ல முடியாது.
இல்ல, எல்லாரையும் நாமும் சொல்லல, ஒரு சில பேர் வந்துட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா?
காவல்துறையில இல்ல, அதான் பொதுவாக தான் சொல்றேன், உங்களுக்கு பொதுவாகவே நம்ம ஒருத்தர் 2 கருப்பாடுகள் கூட உள்ளே வச்சு கூட செய்வதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அவர்களையும் கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை இப்போ ஒரு வழக்குல எடுத்ததை நம்ம பத்திரிகையில பார்த்தோம். நிறைய பேரை சஸ்பெண்ட் பண்ணாரு, உடனே எல்லாம் நடவடிக்கை எடுத்தது முதலமைச்சர் தான் எடுத்தார். இதுவரையில் எந்த முதலமைச்சர் இப்படி ஒரு பிரச்சனைகளுக்காக, இந்த சாராய பிரச்சனைகள் வந்த உடனே அந்த எஸ்பிஐ சஸ்பெண்ட் பண்ணார். 11 போலீஸ் ஆபீசர்ஸ் அண்ட் அந்த ஏரியாவில் இருக்க காவல்துறை அலுவலர்களையும் சஸ்பெண்ட் பண்ணி விசாரணை போட்டார். இப்போ அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கக்கூடியவர் தான். அதெல்லாம் வந்து பின்வாங்கினதாக நம்ம நினைக்க கூடாது. இன்றைக்கு நடைபெற்று இருக்கிற இதுல நீங்க இன்னொன்னு கேள்வி கேட்கிறவங்க, இந்த லா ஆர்டர் சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்ன தெரியுங்களா? சம்பவங்களை, இப்படிப்பட்ட சம்பவங்களை சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்பது அல்ல. எது தெரியுமா சட்ட ஒழுங்கு? கோத்ரா ரயில் நிலையம் இருக்கு. கோத்ரா ரயில் நிலையத்தில் ஏற்பட்ட கலவரம், அந்த கலவரத்திற்கான காரணங்களை பிறகு சொன்னதற்கு பிறகு அப்ப தெரியும் பில்கிஸ் பானுல இருந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்தது. கிட்டத்தட்ட 2000 பேர் மரணம் அடைஞ்சு ரொம்ப கொடூரமாச்சு. சட்டம் அங்கே கெட்டது, ஒழுங்கு அங்கே வீணாகி போனது. சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுன்னு ஏன் சொல்றோம்னா, அன்றைக்கு இதே நரேந்திர மோடி இங்க வந்து கேள்வி கேட்கிற அண்ணாமலை IPS எல்லாம் சும்மா RSS பயிற்சி வகுப்புல படிச்சுட்டு போர்டு மாட்டிக்கிட்டு இருந்த அண்ணாமலை 420 மலை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிற அண்ணாமலை எல்லாம் அப்ப மோடி பதில் சொன்னார், என்னங்க இவ்வளவு பேர் இறக்குறாங்க, நீங்க இதுக்கு என்ன சொல்றீங்க? கார்ல வேகமா போகும்போது ஒரு நாய்க்குட்டி குறுக்கால வந்துச்சுன்னா நாம என்ன பண்ண முடியும்? அதுக்காக உட்கார்ந்து அழுதிட்டா இருக்க முடியும் என்று பதில் சொன்ன நரேந்திர மோடி அவங்கதான் சட்ட ஒழுங்கை நாசமாக்கக்கூடியவர்கள். இன்னும் கூட சொல்ற பாருங்க, கண்ணுக்கு நேரா எப்படி லா அண்ட் ஆர்டர் கெடுக்கிறது தெரியுங்களா? இவர்கள் இப்ப தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில எங்கிருந்து வந்தது, என்ன நடந்தது, துப்பாக்கி சூடு, அதனுடைய விளைவுகள் எல்லாம் முதலமைச்சர் எல்லாம் ரூம்ல உக்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்த கதைகள். அது வட மாநிலத்திலிருந்து அதானி அம்பானி குரூப்ல இருந்து வந்ததாகலாம் பல தகவல்கள் சொன்னாங்க. நம்ம மக்களை வந்து அங்க மக்கள் போராட்டத்தை உள்ளே நுழைந்து சுடுவதற்கு உத்தரவு போட்டது லா அண்ட் ஆர்டர் கெட்டு போச்சுன்னு அர்த்தம்.
மக்களை, போராட்டத்திற்கு வர மக்களை போலீஸ்காரர்கள் காவலர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, திடீர்னு ஒரு குரூப் வந்து இம்மிடியேட் ஷூட் அட் சைட்னு போடுற ஆர்டர். எப்படி ஒரு மாநில அரசாங்கத்திற்கே சொல்லாம, மாநில அரசாங்கம் என்ன சொல்றான், நான் டிவியில பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன்றான். ஆனா காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாரு, அதுக்கப்புறம் நாங்க உரிய முறையில எங்களுக்கு மேல இருந்து தகவல் வந்து நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவர் விளக்கம் சொல்றாரு. ஆக இவைகளுக்கு பெயர் தான் சட்டம் ஒழுங்கை நாசமாக்கியது எடப்பாடியின் ஆட்சி. சட்டம் ஒழுங்கை கெட்டு மோசமாக்கியது நரேந்திர மோடியினுடைய குஜராத் கோத்ரா கலவரம். அதுக்கு மேல ஒண்ணு தெளிவான ஒண்ணு ஆதாரம் என்னன்னா, பார்லிமெண்ட். பார்லிமெண்ட்ல திடீர்னு மர்ம நபர்கள் உள்ள போய் புகை குண்டுகளை வீசுறான். புகை குண்டுகளை வீசுகின்ற பொழுது பிடிச்சா அவனுங்களுக்கு உள்ள வர்றதுக்கு பர்மிஷன் பாஸ் கொடுத்து லெட்டர் கையெழுத்து போட்டது 3 bjp MP. அதையும் நம்ம பார்த்தோம். அதுல என்னன்னா, அதை எதிர்த்து எதிர்கட்சிகள் குரல் கொடுக்கின்ற பொழுது எதிர்கட்சி எம்பிகளை இடைநீக்கம் செய்தார்கள். என்னென்ன பிளான் பாருங்க, எதிர்கட்சி எம்எல்ஏக்களை இடைநீக்கம் செய்தாங்க. இந்த பர்மிஷன் கொடுத்தாங்கல்ல, லெட்டர் கொடுத்தாங்கல்ல அந்த குண்டு போட்ட பையன்களுக்கு, அவர்களுக்கு எந்த நடவடிக்கை இல்லை, அவன் உள்ள உட்கார்ந்துருக்கான். நம்ம எதிர்கட்சி எம்பிகளை இடைநீக்கம் செஞ்சுட்டு எதை எதை பாஸ் பண்ணணுமோ அதை அதை பாஸ் பண்ணிக்கிறது. இப்படி திட்டம் போட்டு சட்டத்தை வளைப்பது, திட்டம் போட்டு அதிலேயே சில வேலைகளை செய்து தங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு ஒரு அரசாங்கம் போனால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். சட்ட ஒழுங்கை நாசமாக்கிய இந்த கொடூரம் அடுத்ததாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது மணிப்பூர். மணிப்பூர்ல bjp ஆட்சி. அங்க போயா 420 மலை, நரேந்திர மோடியை இன்னும் வாயவே திறக்கல. நல்லா தெரிஞ்சுங்க, 7 வயது பையன் தன்னுடைய அப்பா அம்மா தங்கச்சியோட போறாங்க, அக்காவோட. அம்மா வந்து குக்கி இனத்தவர், அப்பா வந்து மொய்தி இனத்தவர். இவங்கெல்லாம் ஒரு வேன்ல போறாங்க. நடுவுல வழிமறிக்குது ஒரு கும்பல். எங்களை விடு, நாங்கெல்லாம் போறோம், எங்களை விடு கதறாங்க. கதற கதற தீ வச்சு கொளுத்தி வேனை இது பண்ணி உள்ளேயே எல்லாரும் கருகி சாவறாங்க. சுத்திலும் காவல்துறை இருக்கு. மேல துப்பாக்கி சூட சுட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. பெண்களை வந்து நிர்வாணமா ரோட்ல இழுத்துக்கிட்டு போது காவல்துறை சைட்ல இருந்து நாங்க என்ன பண்ணுவோம்னு வேடிக்கை பார்க்குது. அப்போ மாநில அரசு bjp அரசு வேடிக்கை பார்க்குது, துப்பாக்கியை வச்சுக்கிட்டு பச்சையா பகிரங்கமா நாசமாவது கேடுகட்டத்தனமாக இந்த கலவரங்களும் அயோக்கியத்தனமாக RSS bjp கும்பல் செய்து அதை கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு, அதுக்கு பேர் தான் அரசாங்கம் அனுமதிக்கிறது. அரசாங்கம் எதை அனுமதிக்கிறது?
சட்டத்தை செய்யாதே அப்படின்னு அவனுக்கு உத்தரவு, ஒழுங்கீனமாக இருப்பதை பற்றி கேட்காதே அப்படின்னு உத்தரவு. அந்த அடிப்படையில சட்ட ஒழுங்கு நாசமாக்கியது மணிப்பூர். இதையெல்லாம் சட்ட ஒழுங்கு கெட்டு குட்டிச்சவராகிறதுக்கு இவ்வளவு உதாரணங்களை சொல்லும் போது நடைபெற்று இருக்கிற கொலை, இப்போ தப்பு செய்யக்கூடாது தவறு செய்யக்கூடாதுன்றதுக்காக நம்ம எவ்வளவோ பேர் கருத்துக்கள் சொல்லலாம், எவ்வளவு மாறல் சொல்லலாம், எவ்வளவு சட்டங்கள் போட்டு இதெல்லாம் பண்ணலாம். ஆனாலும் கூட 100 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் 2 பேர் ஏதோ ஒண்ணு செய்வான் அப்படி ஒரு பொது கருத்து நமக்கு தெரியும். இப்படி செய்யக்கூடாது என்பதை செய்கின்ற பொழுது தடுக்கதான் காவல்துறை இன்றைக்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த 420 மலையோ இந்த எடுபிடியோ சும்மா அரசியல் பேசுறாங்க. இவனுடைய தலைவர் ஆட்சி செய்யற காலமும் இவங்களுடைய எடப்பாடியினுடைய ஆட்சி காலமும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதனால லா அண்ட் ஆர்டர் ஒண்ணும் கெட்டு போல, சரியாதான் இருக்கு. அந்த இதை முதலமைச்சர் தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் இப்போ எதிர்கட்சிகளாகவும் நம்ம கூட்டணி கட்சிகளாகவும் இருக்கிறவங்க நம்மளுடைய கட்சியில என்ன பண்ணோம், அரசாங்கம் எடுக்கிற அமைதி நடவடிக்கைக்கு துணையாக இருக்கணும். அந்த இடத்தில் மேற்கொண்டு இன்னும் இந்த பிரச்சனைகளை பெருசாக்கி விடக் கூடாது, கலவரங்களை உருவாக்க கூடாது.
இல்ல தமிழ்நாட்டுல ஆக்சுவலா என்னன்னாக்கா இப்ப வந்துட்டு ஒரு ஒடுக்கப்பட்ட தலைவர்களுக்கு தொடர்ந்து வந்துட்டு தமிழ்நாட்டுல குறிவைக்கப்படுறது அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்துட்டு எழும்பிட்டு இருக்குது.
அதுக்குதான் துணை இருக்கணும்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் தென் மாவட்டத்திலேயே ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு அரசியல் பிரமுகர் வந்துட்டு குறிவைத்து தாக்கப்பட்ட படுகொலை செய்யப்பட்ட ஒரு இளைஞர் இத்தனைக்கு அவர் வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்துட்டு தாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாரு. உளவுத்துறை அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட தலைவர்களின் உயிர்களுக்கு குறிவைக்கப்படுதா அப்படின்ற ஒரு அச்சமும் இங்க எழும்பி இருக்குது.
ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட அப்படின்றதுதான் தமிழ்நாட்டுல வேணாம். நாமெல்லாம் அனைவருக்கும் அனைத்தும், எல்லோருக்கும் எல்லாம் எல்லாம் ஒண்ணு. சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி இருக்கிற நாடு இது. இந்த நாட்டுல யாரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் கை போட்டு போறோம், எல்லா இடத்துலயும் ஒன்னா இருக்கிறோம், எங்கேயும் எந்த பாகுபாடும் கிடையாது. வேலை வாய்ப்பிலும் சரி, கல்வியிலும் சரி, நம்ம உடன்பிறப்பு நம்ம சகோதரன் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனால் அது பிடிக்காத கூட்டம் எது? சனாதன வர்ணாசிரமத்துக்காக இன்னைக்கும் தூக்கிக்கிட்டு ஒருத்தன் ஒரு பைத்தியக்காரன் ஒருத்தன் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஐயாவெல்லாம் போய் தந்தை பெரியாரெல்லாம் அவன் இவன் பேட்டி ஒரு மனைவன் ஒருத்தன். அவனுடைய கருத்துல வந்து அவன் வந்து முன்னேறிய வகுப்பு உயர் சாதின்னு சொல்லக்கூடிய இதுல இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய பார்வையில தமிழ்நாட்டுல ஏன் இப்படி அமைதியா இருக்காங்க அப்படின்னு கூட இத பின்னணியில இருந்து தூண்டி விடுவதற்கு வேண்டுமென்றே கலவரங்களை உருவாக்க சில செய்கின்ற காரியமாக இருக்கலாம் என்பது கூட.
நீங்க சொல்ற அந்த சிலர் தான் யாருன்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா? ஏன் சிலர் அந்த சிலர் யாருன்னு நீங்க சொல்றீங்க?
சிலர் சனாதனத்தை யார் ஆதரிக்கிறார்களோ, வர்ணாசிரம் தான் வேண்டும் என்று எவர் கொடி பிடிக்கிறார்களோ அவர்கள் தான். அது யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் சனாதனிகள், நாங்கள் வர்ணாசிரமிகள், எங்களுக்கு அப்படிதான், தொட்டால் தீட்டுதான், பார்த்தால் தீட்டுதான், அவன் இங்க வரக்கூடாது, இவன் எங்க வரக்கூடாது, போகக்கூடாதுன்னு இன்னைக்கும் வச்சிருக்கான்ல அந்த கூட்டம், அந்த கூட்டத்தின் ஆட்டம், அந்த ஆட்டத்தின் விளைவுதான் இந்த திட்டங்கள். ஏன்னா அவர்கள் வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்தே ரகசிய திட்டத்தை போட்டி இன்றைக்கு நடைபெறுகின்ற சமூக நீதி ஆட்சி, தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு நம்ம தொல்லை கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி கூட செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தொடர்ந்து இப்படி வருதுன்னு நீங்க கேட்டதுனால இந்த ஐயங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு எல்லா இடங்களிலும் அறிவுபூர்வமானவர்கள் பேசுகின்ற பேச்சு.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, சீமான் அவர் வந்து சொல்றாரு, இதுதான் இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியோட லட்சணமான்னு கேட்டுட்டு, தமிழ்நாட்டுல சட்டத்தோட ஆட்சி நடக்குதா இல்ல சமூக விரோதிகளின் ஆட்சி நடக்குதா அப்படின்ற மாதிரிலாம் காட்டமான கேள்வி எழுப்பி இருக்கிறார். கூடவே தமிழ்நாட்டுல நேர்மையான அதிகாரிகள், அரசியல்வாதிகள், மக்கள் யாரும் வாழ முடியாத அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் அடுக்கடுக்கா கேள்விகள் எழுப்பிட்டே போறாரு.
சீமானுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, கேள்வி கேட்கணும், எது எதுல என்னென்னு புரிஞ்சுக்காம எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களை கவர்ச்சி பண்றதுக்கு எதை வேணாலும் பேசக்கூடிய ஆளு. சீமானெல்லாம் ஒரு ஆளாகவே நம்ம நினைக்க கூடாது. சட்டமும் தெரியாது, ஒழுங்கும் கிடையாது, அரசாங்கம்னா என்னன்னு தெரியாது, ஒரு பஞ்சாயத்து போர்டு மெம்பராக வர்றதுக்கு கூட தகுதி இல்லாத ஆள் தான் அந்த சீமானை போன்ற ஆட்கள். எதுக்காக நம்ம இதை சொல்றோம்னா, திடீர்னு ஒரு நாள் அப்படியே மேடையில் ஏறிட்டு நான் மட்டும் முதலமைச்சராக இருந்தால் படையெடுத்து சென்று தமிழீழத்தை பிடித்து வந்திருப்பேன் அப்படின்னு பப்ளிக் மீட்டிங்ல பேசக்கூடிய ஒரு ஆளு. எப்படியா மாநில அரசுனா என்ன, நமக்கு இருக்கிற காவல்துறை என்ன, அவங்க அதிகாரம் என்ன, இந்தியாவின் அரசியல் ஒண்ணுமே தெரியாது. எதை வேண்டும் என்றாலும் கேட்கலாம், எப்படி வேணாலும் பேசலாம் அப்படின்னு குதிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் தான் நீங்க சொன்ன அந்த சீமான்ற ஒரு ஆள். சும்மா எதுவுமே சம்பந்தமே இல்லாமல் பேசக்கூடிய ஒரு ஆள். ஏன்னா அதிகாரமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நாங்க வந்தா இப்படி, நான் செஞ்சா இப்படின்னு எதையாவது சொல்லுவார். அவர் பேசியிருக்கிற, அவர் சொல்லி இருக்கிற அவருடைய கேள்விகள் எதுவுமே அவைக்கு உதவாத கேள்வி. இந்தியாவே திரும்பி பார்க்கிற நிகழ்வுகள் எல்லாம் மும்பையில நடக்கும் பொழுது சீமானுக்கு தெரியல, டெல்லியில இப்ப நடக்கும் போது சீமானுக்கு தெரியல. தெரு தெருவாக அடிச்சு உடைச்சு இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் அங்கு மத கலவரங்களை உருவாக்கி தகராறுகளை செஞ்சதெல்லாம் சீமானுக்கு தெரியல. அவைகள் தான் மிகப்பெரிய கொடூரமான நிகழ்வுகள், அவைகள் தான் சட்ட ஒழுங்கை பாழ்படுத்திய நிகழ்வுகள். ஆனா சீமானுக்கு இங்கே நடைபெறுகின்ற இப்போ 7 கோடி பேர் 6 கோடி பேர் இருக்கிற இடத்துல நடைபெறுகின்ற சம்பவங்கள், இந்த சம்பவங்களை உடனே நடவடிக்கை எடுக்கிறோம். சீமானை போன்றவர்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது கேட்கணும், கேட்டுட்டு அங்க சிரிக்கணும், கைத்தட்டல் தட்டிக்கிட்டு போயிடணும், வேற ஒண்ணும் கிடையாது. அவங்களாம் சும்மா நாடக நடிகர்கள் போல.
தமிழ்நாட்டுல கடந்த 3 ஆண்டுகளா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா இது போன்ற மிருகத்தனமான செயல்கள் வந்துட்டு நடந்துட்டு இருக்குது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு தொடர்ந்து பதவியில் ஆட்சியில் தொடர்வதற்கு அவருக்கு தார்மீக உரிமை இருக்குதா அப்படின்றத அவரே அவரை கேட்டுக்கணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்துட்டு பேசியிருக்கிறாரு.
420 மலைக்கு நம்ம சொல்றோம், தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற இந்த ஆட்சி தான் இந்திய துணைக்கண்டத்தில் எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு நல்லாட்சி. ஒரு ஒரு குடும்பமும் அனைவருக்கும் அனைத்து, இதுல வந்து சாதி மத கட்சி அரசியல் வேறுபாடுகள் எதுவும் இல்லாமல் எல்லா வீட்டு பிள்ளைகளின் கல்விக்கும் நம்முடைய முதலமைச்சர் தந்திருக்கிற திட்டம். இன்னும் பெருமை என்ன தெரியுங்களா? காலை உணவு திட்டமாக இருந்தாலும் மாணவ மாணவிகளின் உயர்கல்விக்கு 1000 ரூபாய் அரசு பள்ளியில் படித்து போனவர்களுக்கு தருகிற திட்டமாக இருந்தாலும், ஏழை எளிய நடுத்தர பெண்கள் பயன்படக்கூடிய பேருந்தினுடைய கட்டண சலுகை திட்டமாக இருந்தாலும், கலைஞர் உரிமை தொகை என்று தருகின்ற திட்டமாக இருந்தாலும், குடும்பத்தில் உள்ள ஒரு மனிதனாக, தந்தையாக, தாயாக, சகோதரனாக நம்முடைய முதலமைச்சர் போயிருக்கிறாருன்னு இன்னைக்கு உலகமே பாராட்டுது. அப்படிப்பட்ட சிறந்த ஆட்சியை பற்றிய தெரியாத 420 மலை இந்த அண்ணாமலை எதுக்கு எடுத்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்காந்து இவன் ஏன் கையில சைக்கிள்ல இருந்து விழுந்தான், இவன் ஏன் அந்த பக்கம் எட்டி பார்க்கத்தான், இவன் ஏன் இப்படி வழுக்கி விழுந்தான், நாட்டின் சட்டம் ஒழுங்கு கட்டுச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்கிற மடையனாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற 420 மலை. எதுக்காக சொல்றோம்? அரசாங்கத்தை நடத்துறார். இன்னைக்கு இந்த அரசினுடைய இந்த திட்டங்கள் பல மாநிலங்கள்ல முதலமைச்சர் பெயரை சொல்லியே அவருக்கு நன்றி சொல்லி பின்பற்றுறாங்க. அதற்கு மேல இன்னொன்னு தெரியுங்களா? இதெல்லாம் நம்ம என்ன சொல்றது, கனடாவில முதல்வர் பெயரை பார்லிமெண்ட்ல சொல்லி காலை உணவு திட்டத்தை அங்கேயும் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு நம்ம வந்து பெருமைப்படணும். இந்திய துணைக்கண்டத்துல பெருமைப்படக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்கார். அதற்கு மேல இன்னைக்கு ஒரு செய்தி என்ன தெரியுங்களா? இங்கிலாந்து தேர்தல் முடிஞ்சதுல லண்டன்ல இப்ப பிரைம் மினிஸ்டரா வந்திருக்காருல்ல, பிரைம் மினிஸ்டரா வந்திருக்கிறவருடைய பார்ட்டியினுடைய லேபர் பார்ட்டியினுடைய தேர்தல் அறிக்கை, அந்த மேனிபெஸ்டோல, எலெக்ஷன் மேனிபெஸ்டோல இந்த 3 திட்டங்களையும் அவங்களும் எழுதி கொடுத்திருக்கிறாங்க. அதுல இந்த காலை உணவிலிருந்து படிக்க வைக்கிற பிள்ளைகளுக்கான சலுகைகள் இருந்து இப்படி உலகம் போற்றக்கூடிய திட்டங்களை தந்து கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சரை பார்த்து நீ அது செய்யல இதை செய்யல, இவெல்லாம் யாரு, இவனுக்கெல்லாம் என்ன தெரியும், ஒரு இழவும் கிடையாது. இவன் அவனை கடிக்கிறான், அவன் இவனை கடிக்கிறான்னு கடிச்சுக்கிட்டு இருக்கிற ஆட்கள். இவர்களுடைய நோக்கம் என்ன? விளம்பரம் டெய்லி பேப்பர்ல வரணும், டெய்லி கேள்வி கேட்டவர்கள் எதையாவது சொல்லணும், அது வந்து 4 பேர் பேசணும். இதுதான் அலையிறாங்களே தவிர வேறு எதுவும் கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டு மொத்தமாக நம்முடைய முதல்வருடைய செயல்களை ஆதரிக்கிறார்கள் என்பதற்கு இப்ப ஒரு பெரிய நிரூபிக்கப்பட்டதாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவு வரும், அப்ப தெரியும்.
இல்ல, இந்த சம்பவங்கள்லாம் தேர்தலில் எதிரொலிக்காதுங்களா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எதிரொலிக்குமே.
அங்க இருக்கிற மக்களுக்கு எதிரொலிக்கும்னா மக்கள் எதை பாக்குறாங்க? கேள்வி கேட்கிறவனுடைய லட்சணத்தை பாக்குறாங்க. இவெல்லாம் யாரு? இவங்களால தானே அது வந்தது. ஏய், அவர் வந்து இதெல்லாம் செஞ்சிருக்காரு, அவரை போய் வேணாம் வேணான்றீங்களே. இப்ப விக்கிரவாண்டியில் இன்னொன்னு என்ன தெரியுங்களா? இன்றைக்கு நான் சொன்ன இந்த திட்டங்களை எல்லாம் நம்முடைய முதல்வருடைய திட்டங்களை எல்லாரும் சொல்லி பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு தகவல் அங்க வந்து மக்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப வேகமா கொந்தளிச்சுட்டாங்க. என்ன தகவல் தெரியுமா? இந்த முதலமைச்சர் தந்திருக்கிற இந்த குடும்ப ரீதியான இந்த நலத்திட்டங்கள் எல்லாவற்றையும் தன்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம், தன் வீட்டினுடைய நலம், தன்னுடைய நலம், எல்லாருடைய நலத்துக்கும் அவர் தந்திருக்கிற இந்த திட்டங்களை இப்ப union government, Narendra Modi government மூலமாக நிதி நெருக்கடிகளை ஏற்பாடு செய்து இது ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்களுக்கு போகாம தடுத்து நிறுத்திடணும், இதை கெடுத்தணும்னு அண்ணாமலையும் எடப்பாடியும் இன்னும் அவர்களுடைய bjp உறவில் இருக்கிற கட்சியும் செய்து, அதனால நாம முதலமைச்சரை வந்து இந்த நேரத்துல கைவிட்டுடக்கூடாது, அவருக்கு தான் பக்கமாக பலமா இருக்கணும், அப்பதான் அவனுங்களுக்கு தெரியும்னு மக்களிடம் பேச்சு வந்துடுச்சு. ஏன்னா இதை தடுக்கிறானுங்களா, தடுக்க போறானுங்களா, கெடுக்க போறானுங்களா, இவர்களுடைய நோக்கம் என்ன? இப்ப உண்மையில என்ன தெரியுமா? இன்னும் எத்தனை பேர் சாவான்னு உட்காந்துக்கிறது காலையில சாயந்தரம் வரைக்கும். யார் யார் சாவாங்க? கள்ளச்சாராயத்தில் விஷச்சாராயத்தில் எவன் சாவான்? ஒருத்தர் வந்து கேன்சர் வந்து, அவன் கேன்சர் வந்து ஒரு குடிகாரன் குடிச்சிட்டு சாப்பிடாம கிடாம இருந்து குடிச்சிட்டு அதனால செத்த உடனே கள்ளச்சாராயம் விஷச்சாராயத்தில் செத்து விட்டார் அப்படின்னு 420 மேல ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இப்படி எல்லாவற்றையும் தேடிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவைகள் அல்ல, நம்மளுடைய நடவடிக்கை அரசாங்கம் சிறந்த அரசாங்கமாக இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல எந்த குறைபாடும் கிடையாது. பேர் அரசாங்கத்தின் பேரை கெடுக்கணுன்றதுக்காக மெத்தனால் அது இதெல்லாம் பாண்டிச்சேரியில இருந்து வாங்கி கொடுக்கறதே bjp யும் இவங்களும் தான், எடப்பாடி குரூப்பு தான், இந்த செட்டு தான். இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. எது நடந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வது, தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பாக இருப்பது என்பதில் ஒரு அணு அளவு கூட நம்முடைய முதலமைச்சர் அவருடைய பணியின் மூலமாக அந்த ஒரு அணு அளவு கூட எதிரிகளுடைய விருப்பத்தை நிறைவேற்ற மாதிரி இல்லை. தன்னுடைய சிறந்த பணியின் காரணமாக மேலும் மேலும் உயர்ந்த நிலையில மக்களுக்கு பாதுகாப்பு தந்துகிட்டு இருக்காரு. அதுல எந்த மாறுபாடும் கிடையாது.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்த.